இந்த ஒரு கிளாஸ் போதுங்க. குண்டா இருக்கேன், தொப்பை போட்டிருக்கு, ஒல்லியாவே மெயின்டைன் பண்ணணும், கெட்ட கொழுப்புகளை கரைக்கணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களுக்கு ரொம்ப சூப்பராக ஹெல்ப் பண்ணும். இதுல இருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிக்ஸ் எடுத்து 2 கிளாஸ் தண்ணியில ஊற்றி நல்லா கரைச்சிட்டு கஞ்சி மாதிரி காய்ச்சி எடுத்துக்க போறோம். உங்களுக்கு நம்ம Papa's Kitchen weight loss powder கொள்ளு கஞ்சி மிக்ஸ் பற்றின விவரம் வேணும்னா கீழே ப்ரைஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க, விவரமாக டிஎம் பண்ணுறோம். அந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்ம வெப்சைட் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இதை நீங்கள் வாரத்தில் 4 முறை எடுத்துக்கிட்டா போதும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக ரெகுலராக எடுத்துக்கோங்க. இதை சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணி ஏகப்பட்ட ரிவ்யூ ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒரு 3-4 நிமிஷம் நல்லா கஞ்சி மாதிரி காய்ச்சிய பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு லேசாக ஆறி வந்த பிறகு ஒரு பிஞ்ச் உப்பு, 2 ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா கலந்துட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக வேணும் அப்படின்னா 2 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாவை பொடியாக சாப் பண்ணிட்டு கூட சேர்த்து சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொள்ளு, கவுனி, பார்லி, மிளகு, சீரகம், சுக்கு, பாசிப்பருப்பு, ஜவ்வரிசி நிறைய சேர்த்துருக்கோம். இது எல்லாமே வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். உடம்பு சூடாகாமல் சமநிலையை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கும் நம்ம பாப்பாஸ் கிச்சனுடைய வெயிட் லாஸ் பவுடர் வேணும்னா இப்போவே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.